மண்ணின் வாசனையும் பூக்களின் நறுமணமும் நிறைந்த ஒரு அழகிய கிராமத்தில் ஜோதி மற்றும் சுதா என்ற இரு தோழிகள் இருந்தார்கள். அவர்கள் பள்ளி நாட்களில் இருந்து பிரிக்க முடியாத நண்பர்கள். இருவரும் ஒரே தட்டில் உணவு உண்பார்கள். ஒரே புத்தகங்களை பகிர்ந்து படிப்பார்கள். சிரிப்பு, கண்ணீர், பரிசுகள் அனைத்தையும் பகிர்ந்தவர்கள். அவர்களின் நட்பு ஒரே மழையில் நனைந்து பாசத்தில் விதைக்கப்பட்ட செடி போல வளர்ந்து கொண்டே சென்றது. அவர்களின் நட்பு பேசாமலே புரிந்து கொள்ளும் அளவுக்கு நெருக்கமானதாகவும் இருந்தது. பள்ளி படிப்பு முடிந்து இருவரும் வேலைக்குச் சென்றபோதும் அந்த பாசபந்தம் தொடர்ந்தது. நாம் இருவரும் எப்போதும் ஒன்றாக இருக்கணும், பிரியவே கூடாது என்ற சுதாவின் வார்த்தைகள் ஜோதியின் மனத்தில் ஆழமாக பதிந்திருந்தன. ஆனால் சுதா மெல்ல மெல்ல மாறத் தொடங்கினாள். தன் அலுவலகத்தில் புதிதாக சேர்ந்த தோழியுடன் நெருக்கமாக பழகத் தொடங்கினாள். அந்த தோழியுடன் சிரிப்பு, பேச்சு, பயணம் எல்லாமே அதிகமாகிவிட்டது. ஜோதிக்கு அது பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. நம்ம நட்பு இப்படி ஒதுக்கப்படுமா? நம்ம நட்பு எங்கே போச்சு? என்ற கேள்விகள் ஜோதியின் மனதுக்குள் பின்னி பிணைந்தன. சுதா ஜோதியிடம் பேசவே இல்லை. இருவரிடமும் மௌனம் மட்டும் பசுமைத் தரையில் வீழ்ந்து கிடந்தது. வாரங்கள் கடந்து மாதமாகிவிட்டது. இருவரும் பேசவே இல்லை. ஒரு மாலை பொழுதில் பஸ் ஸ்டாப்பில் ஜோதி சுதாவை தற்செயலாக பார்க்கிறாள். சுதாவின் கண்களில் சோர்வும் ஏமாற்றமும் தெரிந்தது. ஜோதி அவளை நோக்கி மெதுவாக சென்றாள். என்ன சுதா, நம்ம நட்பு இப்படி மாறிடுமா என்றாள் கண்களில் கண்ணீருடன். சுதா கண்ணீர் தழும்ப சொன்னாள். நான் தவறு செய்து விட்டேன் ஜோதி. புதிய நட்பு வந்ததும் பழைய பாசத்தை மறந்துவிட்டேன். உன் அன்பு யாராலும் மாற்ற முடியாதது. உன்னை இழக்க நான் விரும்பவில்லை, திரும்பப் பெற விரும்புகிறேன். ஜோதி சிரித்தாள். அவளின் கண்களில் ஓரு ஒளி தோன்றியது. அந்த புன்னகையில் பழைய நாட்கள் முழுவதும் இருந்தன. நட்பு அன்பால் கட்டப்பட்ட வீடு. அதில் யாரும் வந்து சேர்ந்தாலும் நம்ம இடம் யாராலும் மாற்ற முடியாது. நீ உண்மையாய் வருகிறாயா? போதும், நான் இருக்கேன் என்றாள் ஜோதி. அந்த நாள் அவர்களது நட்பிற்கு புதிதாய் ஒரு பிறவி. நட்பு என்பது எதிர்பார்ப்பு அல்ல, உணர்வு. தொலைவுகள், பிழைகள் நிகழலாம். ஆனால் உண்மையான பாசம் வருத்தம் வந்தாலும் மாறாது. மீண்டும் பேசும் மனமிருந்தால் பழைய பந்தங்கள் பூமியில் மீண்டும் மலரும். நட்பு என்பது உணர்வுகளின் பூங்காற்று. அது குறுகினாலும் கரைந்து விடாது. நட்பு ஒரு நிழல் போல, நம்மை விட்டே போனாலும் வெளிச்சம் வந்ததும் மீண்டும் நம்மை அணைக்கும். உண்மையான பாசம் தொலைந்து போகாது. மௌனத்துல கூட அது பேசும்.